எங்கே இருக்கான்னு தெரியல. நம்ம குட்டி மாமாங்க உள்ளே தான் வந்தேன் பையன். உள்ள கத்துற சவுண்டே காணா. எங்கே அந்த இருக்கானா மூலி பையன் பின்னாடி அந்த வரேன் அப்படி நிற்கணுமா அவன் ஒடியாட்டாங்க. எப்படி குடிச்சு பழகிறேன் மத்தியா நம்ம பூச்சி மையன். அப்படி குடிச்சு பழகணும் கரெக்டாக. வீட்டு தண்ணியும் குடிக்கிறேன், கம்மா தண்ணியும் குடிச்சு பழகி அது வாட்டுக்கு வெயில் தேர்ந்து பயவில் எல்லாத்தையும் செட் ஆக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சம். அவன் இன்னைக்கு என்னமோ வர வர எங்கள் அம்மா பின்னாடியே தெரியும், குட்டிமா பின்னாடி. என்ன நண்பா பார்க்க வேற்றுக்கிற வாசி மாதிரி இருக்குண்ணா. என்னடா நேற்று பார்க்க மனுஷனாக இருந்தேன், இன்றைக்கி வேற்றுக்கிற வாசி ஆகிட்டேன்னா. ஒரு காரணத்துக்காக முடி வளர்த்தேன், அதாவது மொட்டை எடுக்கிறதுக்காக தான். நம்ம கருப்புசாமி இன்னும் அந்தளவுக்கு தேறலை. அதனால் சரி இப்போதைக்கு வேணாம், கொஞ்ச நாள் ஆகட்டும்னு தள்ளி போட்டுத்தாங்க. அம்மா நேர்ந்துக்கிட்டு அது, அதனால தான் முடி நல்லா வளர்த்தேன். பயவில் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது கஜினி சூர்யா கணக்கா மொட்டை எடுத்து அப்படி தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியா இல்லை அதை விட மோசமாக இருப்பேன்னு தெரில. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம குட்டி மாமா இன்னைக்கு அவனா ஓடியான்ட்டான். முன்னாடி போகிறானா காணோம் தெரியல, போயிட்டு நினைக்கிறேன். அம்மா பாண்டே, ஏ கம்மா பாண்டே, இப்படின்னா திரும்ப மாட்டேன் பயவில்லை. ஆனால் இவ திரும்ப பாபி பாபி இந்த திரும்பலாளா பாபி எப்படி ஆளு? அதான் பாபி அறிவுக்கார பாபி. போ நூறு என்ன எல்லாம் சளி பிடிச்சா உனக்கும்? என்னங்க பேசாமல் நம்ம பக்கத்தூர் போயிருமா? நம்ம ஸ்கைப்பாலு இன்னும் சரி வராமல் இருக்கா? வந்தால் அவளே சேர்த்து கொடுக்கணும். பக்கத்தூர் இங்கே மேய்ச்சலும் கம்மாயில் இல்லை, அங்கிட்டு மேட்டுக்காடுலேயும் இன்னும் துவரங்காய் ஒடிக்கலை, வேறு எங்கனையும் மேய்ச்சலும் இல்லை. பக்கத்தூர் போய் பார்த்தா தான் அங்கேயும் தெரியும். அங்கிட்டுனா மேய்ச்சல் இல்லாட்டி கூட நெத்தா திண்டு கூட எங்கிட்ட ஒரு ரெண்டு மணி வரைக்கும் பொழுதை கடத்தலாம். அதனால தான் நானும் முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். பேசாமல் இந்த வாரம் மூட்டை முடிச்சு கட்டி பக்கத்தூருக்கு போக வேண்டியதான். வெக்கேஷன் மாதிரி போனால் தான் பொழப்பு நடத்த முடியும் போல. நண்டே என்ன உங்கள் மம்மி லீவ் முடிஞ்சு வரமாட்டேன்னு தெரியல. மெடிக்கல் லீவில் கிடக்கால, வீட்டில் ஹாயாக கிடக்கா. நீ வா, நீ என்ன தெரிஞ்சு நீ தலைமை அமைச்சராக இருந்து நடத்துற நண்டு. ஓட்டத்தை பாரு பாருங்க, உள்ள குட்டி ஒரு ஆண் மயில் அங்கே வர. ஆகா ஈ வந்துட்டாண்டி, வாடி போட்டோ எடுக்க போறீ, வாடி ஓடி போக முடி. இந்த ஓடி போச்சு பைபிள். இங்கே ஒன்று தான் இருக்குது. இந்த தெரியுதா பைபிளில் ஆண் மயில் குட்டி தான் ஓடுதா. ஏ தாத்தா இப்படி ஏ வரண்டா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டா மாப்பிள்ளை ஃபோட்டோ எடுக்காதடா. ஓடி போச்சு ஒரே ஓட்டமாக. உங்களை பார்த்தாலே என்ன மயில் கூட என்ன பண்ணிக்கிறீங்க? மயில் கூட பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்து கூலிங்க தூங்குது. அங்கே ஒரு ஆண் மயில் நல்லா ரெஸ்ட் எடுத்தா இந்தா போகுதா இந்தா போகுதா. இது அப்போ இருந்து நான் பார்க்குறேன், போன வருஷம் இருந்து பார்க்குறேன். மயில் இருக்கிறதுனால கூசாமல் நம்ம எந்த புதருக்குள்ளேயும் ஆடு மாடு போக முடியுது. ஏன்னா ஏகப்பட்ட ஸ்னேக் பாபு எல்லாத்தையும் அவ்வளோதான் டின்னருக்கு சாப்பிட்ருச்சு. மயில் நல்லா பாம்புகளை சும்மா முடிஞ்ச அளவுக்கு குட்டி பாம்புகளை கடிக்கும். குட்டி பாம்புகளை கடிச்சா தான் பெரிய பாம்பு கூட அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா பாம்பே இன்னொரு பாம்பு கண்டு க கடிச்சு விடுவான். நல்லா குட்டி பாம்புகள் அதிகமாக இருக்கும். ஈஸியாக பார்க்குறேன், யார் இவன் மேலே ஏறி நின்றுருக்கேன்? ஏ விடு விடு விடு, இல்லை உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், நாங்கள் எதுவும் செய்ய மாட்டேன். இந்திய நாட்டின் தேசிய பறவையே, நீ வாடி ஃப்ரீயாக திரி வா, விடுறா விடுறா வாங்கடா. அதை விரட்டிக்கிட்டே போகாதீரா. ஓடி ஓடியா நெத்து போவாங்க, ஓடி விடா. உம்மச்சி ரசிகர் பண்ணுறான். ஓடியா பொழுது எந்த இந்த இந்த வேணாம்மா நெத்து யா தெண்டா திண்டுக்க தருக்கோரு காலை நெத்த திண்டாத்தான் பையில மேயத்தில் ஆரம்பிக்க. என்னங்கடா ஒன்று ஒன்று தான் விழுகுது, அவ்வளோதான் இருக்கா? ரொம்ப பார்க்குறேன், என்னடா முள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கேன், என்ன செய்ய எட்ட மாட்டேங்குது. இந்தா விழுகுதுடா, இதில் விழுகுதுடா, ஓடியா ஓடியா, இந்தா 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 நிறையா கிடக்கு ஒரு பரவாயில்ல, முட்டு கிடக்குமே எதிர்பார்க்கல. டைனோசர் நீலாம் குனிஞ்சு போகணும், வயசானவங்களாம் உள்ளே குனிஞ்சு போப்பா. பாரு உள்ளே முன்னிட்டியா மச்சான், அடிச்சு தள்ளி விட்டு போயிடுவான். கிடக்க எடுத்துக்க. ஏய் போயிட்டே இங்கடா இருக்கியா, உன்னை பார்க்கலடா நானே. வாடா போயிட்டே, இப்படி நெத்து வேணுமாடா, வாடா அவனை தரேன், இரு தரேன்டா.
இல்லாண்டா விழுகுது.
முடியா தர, நிறையா விழுகுது.
அதில் முது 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 விழுது. நெத்து மலை பொழிகிறதே ஒவ்வொன்றாக பிறக்கி கொள்ளுங்கள். அவர் முட்டி போட்டு ஒருத்தன் நம்ம குதிரை பாண்டியே முட்டா போச்சு அடிச்சு இந்த எடுத்து வைப்போம் நம்ம வீட்டுக்கு. நல்லா நத்தா கொடுத்தா தான் பய உள்ள திம்பியா எங்கடா இருக்கியா அவனுக்கானா உள்ள முட்டு திண்டுரு. அவனும் தன்னை எங்கடோ விரட்டி திண்டுக்கிருக்காங்க. இந்த ஒரு கொம்புங்கிட்டு இருக்கேன் ஆத்தே கொம்பை முட்டி போடுவான்டா. எங்கடா இருக்கா அவன்? இந்திரா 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 கையை போடுறா கையை போடுறே கருவச்சி எப்படி இந்தா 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 அப்படி தின்றா. அதான் நல்லா பிள்ளை கிடக்கு தின்றா. அவ்வளோதான்டா. என்னடா நூறு என்னாச்சே பூச்சி இருக்கா? நம்ம வரி குதிரை எங்கே இருக்காளான்னு தெரியல. அவள் தனியாக போய் மேய்ச்சிருக்கா பார்த்தியா? அதனால தான் போய் செந்தட்டி இவனும் பலூன் செந்தட்டியை கடிக்கிறதுக்கு செந்தட்டியை காலங்காலத்தில் எது கடிக்குதோ அது பயவில்லை காது கேட்காது. ஒரு ஸ்பீக்கர் அவுட்டாக போக போகுது பயவில்லைக்கு. அதனால தான் மாற்று தீவனத்துகளை போய் பாடணும். ஓட்டா ஓட்டா அவார்டு ஓடுறாங்க தடி ஆத்தா. அது அப்புறம் வேறு கூட கடிச்சா அதை காது கேட்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு மந்தமாக இருக்கும். அந்த கடிச்சுன்னா அன்றைக்கி ஒரு செந்தட்டி கடிச்சுன்னா ரொம்ப அதிகமாக கடிச்சுன்னா ஒரு மூணு நாலு மணி நேரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும், அப்புறம் சரியாக இருங்க. அதனால தான் காது கேட்கல ஒரு நிலை. ஆனால் வேற கூட கடிச்சுருந்துச்சுக்க மறுபடியும் காது கேட்டுருங்க. நம்மளுக்கு மனுஷனுக்கு காது போச்சுன்னா முடிச்சுன்றாங்களே, ஆனால் ஆடு மாடுக்கு அப்படி கிடையாது. இந்திரா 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 பேட்மேன் அங்கே போகிறவங்களே அவனெல்லாம் காலி வந்துருவாங்க. இந்த அதான் எடுத்து வச்சிருக்கேன். சைடு காப்பில் தின்று எல்லாம் கொஞ்சம் முந்தணும், ஃபாஸ்ட்டு வேணும். நெத்த திண்டாச்சு. நான் போய் நேற்று மாதிரி என் தொத்திக்குள்ளே ரெண்டு முடக்கத்தான கொடி துத்தி பூவு அதை தான் கடிக்கணும். கடிச்சா தான் பொழுது ஓட்டும். செந்தட்டியை கடிக்கிறது அதெல்லாம் சிலது செந்தட்டி வெயிலுக்கு கடிக்காதுங்க. நீசா குட்டி நீஸ் குட்டி நீசா காக்கா ரெக்க கணக்கு காது வச்சுக்கலை. நீசா எங்கடி அக்காவை? அக்கா லீசாவங்க இந்தா இருக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்றா தான் திரிறீங்களா? முடிய முடிய முடியா. லீசா ஏய் லீசா இங்கே வர்றி. அவள் எப்படி கரெக்டாக வர்றா? பேரை கூப்பிட்டானே இன்னும் உனக்கு காது கேட்கல. லீசா லீசா ஏத்தே காது கேட்கல உனக்கு? இப்படி அப்படி ரெட்டை சொல்லி யாரு அப்படி பிடிங்க. ஜூலை ட்ரைனிங் எடு. அப்படியே நம்ம ரெட்டை சொல்லியை பற்றியா? அவள் தான் அடுத்த எதிர்கால ஜென்ரேஷன். கற்றுக்குடி நல்லா அப்படி அவள் பிரபத்தை நல்லா கற்றுக்க. ரெட்டை நீ நல்லா ட்ரைனிங் எடுக்கிற, நல்லா பண்ணை மரத்தை கூட சேர்ந்து சேர்ந்து நீ அப்படி ஆகிட்ட. ஏடா பிளாக் சாமி பிளாக் சாமி கலுங்கண்டா இருந்தா பிளாக் சாமி தான் இருக்கா? கருசாமி தா இங்கே வர்றா இங்கே வர்றா. காது கேட்குற உனக்கு. ஆனால் சவுண்டு மட்டும் ஊர் தோண்ட வச்சவனே எப்படியோ கத்துற. அப்பனும் மகனும் ஒன்றா வரீங்களே மகளும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தாங்க இருக்காங்க. என்ன இது ஒரு கலர் இருக்கேன், அது ஒரு கலர் கொஞ்சம் இதாகவே இருக்கான். ஏன் நில்றா மூளை நில்றா, ஓட்டமாக தானே இருக்க. போன பார்த்தாலே ஓடுதான்டா. வா கொம்பன் மிஸ்டர் கொம்பன். கொம்பன் தண்ணி குடிச்சிருக்கான், அதனால் இப்போதைக்கு ஸ்பீடாக இருக்க மாட்டேன். இருக்கிறா பையன் ஓடியாச்சு கண்ணு மைய உள்ளே பண்ணி போகுதா? உள்ளே போனோன்னே ஓடியான்ட்டா திரும்பி வந்துட்டா பையன் உள்ளே. ஆளை விட்றா சாமி அந்த ஏரியா பக்கம் வேணான்ட்டு உள்ளே பண்ணி ஓடுது போல். பக்கத்தில் வயக்காட்டில் கருது அறுப்பு சத்தம் கேட்குதுங்க, மிஷின் சத்தம். எங்கேன்னு தெரியுமா? நம்ம மின்னிக்குள்ளேயே ஒரு தடவை போய் மேட்சும் தெரியுமா? நம்ம அந்த தைப்பொங்கல் மாட்டு பொங்கல் டயத்தில் அந்த பூச்சி கூட குட்டி போகிற டயத்தில் இருந்தப்பல அந்த இடத்துக்கு அந்த இதில் தான் வயக்காட்டில் தான் இன்றைக்கி அறுக்குறாங்க போல. ஏன்னா நல்லா விளைஞ்சிருந்துச்சி. அது போனால் அந்த முள்ளுக்குள்ளே அந்த பன்னிலாம் உள்ளே இருக்கும்போது போன வருஷம் பார்த்தோம்ல, அந்த புதருக்குள்ளே வேண்டாம் விடலாம் பார்ப்போம். ஆனால் அறுத்துட்டாங்கன்னா வைக்க ஒன்று ஒன்று போய் உழப்ப போவோம், அதனால் விட மாட்டாங்க. போய் பார்ப்போம் அங்கே அறுக்குறாங்களா என்னான்ட்டு. நம்ம கிட்ட போக முடியாது, இப்படி சுற்றி இப்படியே போகிறவங்கள பார்த்துட்டு போவோம். எவன்டா அவன் உள்ளே கத்துறது?
ஆ தின்றா தின்றா. யார் நம்ம வெள்ளை மாட்டை டூ தானே? அவன் தனியாக கூட்டத்தோட பிடிச்சிக்க. வெள்ளம்மா கம்மா பாண்டியே என்னடா பண்ணுற? நீயும் கூட்டத்தை பிடிச்சிக்கிறா? கடா இருக்க சத்தம் தாண்டா கேட்குது, ஆளை காணாம அந்த இருக்கானா? நான் திரிசா என்ன பண்ணுறீங்க? மறுபடியும் நல்லா அரிக்குது. சோப்பு போட்டு குளிக்கிறது விட இப்படி தேய்க்கிறது நல்லா இருக்குப்பா. அப்படியே அரிச்சிக்கிட்டே இருக்கியா, நல்லா தான் இருக்குது. என்ன செய்ய, எல்லாத்துக்கும் பேனு உண்ணி அப்படியே அதிகமாக வரும். இன்னும் வெயில் காலம் தானே, போக போக குளிப்பாட்டுனா சரியாக போகும். உள்ளே இருக்க போல இதில். ஆமாம் நிறையா கிடக்கு. ஆஹா சின்ன வாண்டை வரவங்களே இவங்களாம் பெருசாக பிறக்கிறாங்க. சின்ன பையனுக்காவது பிறக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம். அப்பப்போ நல்லா நத்தாத்தான் இருக்குது. பிறக்க மோனிக்கா நல்ல நத்தாத்தான் இருக்குது. எதுவும் விட்டுறாத, அப்படிலாம் கிடைக்காது. சித்திரை மாதம்லாம் நெத்து கிடைக்காது, பார்த்துக்க. இப்போ எடுத்து கடிச்சா தான் நல்லது. அல்வா சில்வா அல்வா தின்றா, நிறையா கிடக்குறா. காற்றுக்கு சூப்பராக நிறையா விழுந்து கிட்ட என்னடா பண்ணுறீங்க? திரும்ப ரெட்ட சொல்லி திரும்ப ஓடு ஓடு ஓடு. ஜெசிகா ஜெசிகா எலிபுலி என்னடா திரும்ப திரும்ப அங்கிட்டலாம் போகாதீங்க. இன்னும் வயக்காடு நெல் அறுக்கல. வா இங்கிட்டு வா, இங்கிட்டு போகிற, அங்கிட்டு போகாத. ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடு. நடா நடா ஓடுற கொம்பா ஓடு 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 ஓடு. அந்த பக்கம் தான் சத்தம் கேட்குதுங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த நெல்லு தான் அறுக்குறாங்க. இருங்க நல்லா அங்கேருந்து பார்த்தா தெரிஞ்சிடும். இந்தா தெரியுதாங்க, அந்த அங்கே தாங்க அறுத்துக்கிறாங்க. அதே தாங்க அதே தாங்க. உங்களுக்கு தெரிகிறதா? இருக்கும் ஜூம் போட்டு காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதா? அதே தாங்க நம்ம அந்த மினி குளம் மேய்ச்ச இடத்துல தான் கருது அறுப்பு நடந்துக்கிருக்கு. நடந்து இந்த நட்டு அறுத்துட்டாங்களே. இந்த பக்கம் இருக்கிறது என்ன அறுக்கல? அந்த தெரியுதா உங்களுக்கு? எல்லோ கலர் தெரியுதா? அது அவங்களோட சேர்ந்து தான். அப்படியே நம்ம அப்படியே வெங்கிட்டு வடக்கு பக்கம் போய் அப்படியே நேராக சுற்றி இதில் வந்துட்டு அப்படியே இப்படி வரலாம். ஏன்னா அறுத்துட்டாங்கன்னா என்ன இந்த நெல் மட்டும் கிடக்கு. இந்த தெரியுதா? இந்த நெல் மட்டும் தான் கிடக்கு. இந்த பக்கம் வராம மட்டும் பார்க்கணும். அங்கிட்டே மேய்க்க விட்டோம்னா நல்லா மேயலாம். நம்மளோட டார்கெட் எதுன்னு தெரியுமா? இந்த புதர் தாங்க. இந்த புதரில் தான் மேய்ச்சா போதும். நம்ம அந்த பக்கம் போகணும், இங்கிட்டும் போகணும். இதில் இந்த முள்ளுக்குள்ளே மேய்ச்சிட்டு கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளி கொடுக்கணும். அதுக்கு தான் பாதை தேருன்னு பார்க்குறேன். பாதை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டு இருக்கிறது. இங்கிட்ட எதுக்கு வந்தீங்க? அதுக்குள்ளே போய் அங்கிட்டு போகணும்னு பார்த்தா பிளானை ஃபுல்லாக எல்லாமே மாற்றிடுறீங்க. ஏ விவி மிக்கி சத்தமாக கற்றுங்கடா, அப்போ தான் உங்கள் மம்மி கேட்கும். திரிசாக்கு அவ சும்மாவே கத்துனா காதே ஆக்காது. வய வாங்கடா போங்கடா, போய் அந்த மின்னி கொலையாத கடிச்சிட்டு வருங்க வயக்காடுக்கிட்ட கிட்ட போய் அங்கே நான் போய் பார்த்துட்டு நல்லா எப்படி இருக்குன்னு போய் பார்த்துக்கிட்டு வாங்க. ஓடியா ஓடியா வா லிசா நிசா ஓடியா ஓடியா வாடி வா. இந்தா இந்தா இந்தா. ஏ விட்றா விட்றா விட்றா. என்னாச்சுடா? நல்லா தாண்டா இருந்தீங்க. நிற்கிற முடியாது. விட்றா விட்றா கருப்புசாமி விட்றா. சின்ன பையன் அப்படி தான்டா. பழ பழ விட்றா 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 வாடா வாடா. நிற்கிற சண்டை விட்றா வாடா சில்வா. ட்ரைனிங் எடுக்கணும்டா. நடங்க தண்ணியாக குடிச்சிட்டு இன்றைக்கி பிளானை சேஞ்ச் பண்ண வேண்டியதான். வேறு பிளான் இருக்குது. சும்மா அன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கும்போது போய் சுற்றி பார்ப்போம். அவ்வளோதான். நல்லா திண்டுக்குங்க. இதோட இன்னைக்கு கடைசி, நாளைக்கு தான் பார்த்துக்கணும். நண்டு ரெண்டு மூணு அமர் முட்டை வச்சியா ரெண்டு அப்பப்போ உனக்கு சேட்டாக இருக்குது. நல்லா திண்டுக்க தண்ணியாக குடிச்சிட்டு அப்படியே நம்ம அந்த வழியில போகிறோம். பா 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 தண்ணியாக குடிச்சுங்க. நான் அப்புறம் அங்கிட்டு போகிற தண்ணி எங்கிட்ட கிடையாது. கரெக்டாக போ போ சீக்கிரம் போய் தண்ணியாக குடி. வாங்க வாங்க தண்ணியாக குடிச்சாச்சுல. இந்த தண்ணி ஓரத்தில் மேய வேணாம். வாங்க போய் அங்கிட்டு வயக்காடு பக்கம் போவோம். ஓடி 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 ஓடி. இன்னும் நமக்கு இந்த ஆயுதம் தேவைப்படாது. அதனால் அந்த ஆயுதத்தை இங்கே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வயக்காடு போகிறதா வேலை. இதுக்குள்ளே வச்சுருங்க, அது வாட்டுக்குள்ளே கிடக்கட்டும், பத்திரமா இருக்கட்டும், யாரு கண்ணுக்கு தெரியாது. உள்ளே போய் அவ்வளோதான்.
ஏய் இன்னும் உள்ளே போயிரு. உள்ளே ஒளிச்சு வச்சுருக்கேன், உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அடித்து கேட்டாலும் யார் கேட்டாலும் சத்தியமாக தெரியாதுன்னு சொல்லிடுங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், அடித்து கூட கேட்பாங்க. அதனால் வாயை திறந்துடாதீங்க. இவனை யாருன்னே தெரியாது, இவனை பார்த்ததே கிடையாது, எங்கே தெரியவே தெரியாதுன்னு இருக்க ஒரே பிரச்சனை. சரியா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல ஒழிச்சு வச்சுருவோம், யாருக்கும் தெரியாது. முடியா வா வா. ஏ ஒயிட்டு, ஏ ஒயிட் மேன், என்னடா பண்ணுற? இங்கடா அவனை பார்க்கவே இல்லையாடா. நீங்களை பார்க்குறத உன்னை பார்க்க முடியல. எங்கிட்ட வந்துடுறியா, அடிச்சு முடிச்சு கூட்டத்தோடு வந்துரு. இவங்க எல்லாத்தையும் வயக்காடு கூட்டு போகிறக்குள்ளேயும் நமக்கு இருக்கிற ரெண்டரை லிட்டர் தண்ணி காலியாக போயிருங்க. இதை கத்தியே கூப்பிட்டு போகணும். அவங்க நினைப்பாங்க என்ன புதுசாக எங்கிட்டு கூப்பிட்டு போகிறானே, இங்கிட்டு கூப்பிட்டு போக மாட்டேன்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம அப்போ வந்தது கருதாரத்தை பின்னாடி போகணுன்னு தான் பிளானு. அதே மாதிரி தான் பிளானு. ஆத்தரியாத்தம் மொத்தம் திட்டியை விட்டு வெளியேறணுங்க. எங்கிட்டு போடுறேன் எங்கிட்டு போகிறோம்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஜெசிகா, நீ தாண்டி முதல்ல அட்டன்ஸை போட்டிருக்க. க கூப்பிட்டோன்னு நான் காது கேட்குறீ. உனக்கு கேட்குற மாதிரி எல்லாத்தையும் கேட்க மாட்டேங்கிறாடி. என்னடி அதிசயம், எவ்வளவுமே காது முடியாது. கம்மா பண்ணி அம்மா பண்ணி பரவாயிட்டா, நீ கூட இல்லடா. வாங்கடா வா, ஓடி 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 ஓடி. இரட்டை சொல்லி, ஏய் இரட்டை சொல்லி கேட்க மாட்டேன் பார்த்தியா? வந்த பாதையிலே திருப்பி எல்லாம் போகிறோம். அவன் நினைப்பாங்க என்னங்கடா வந்த பாதையிலே திருப்பி திருப்பி கூப்பிட்டு போகிறானே, என்னடா எங்கடா கூப்பிட்டு போகிறேன்ட்டு. வா வா ஜூலி. இந்த ஜூலியும் கரடி சம்பவம் பண்ணாமல் இருந்தால் சரி தாங்க. ரெண்டு பேரும் அப்படியே நெல்லு காட்டை பார்த்தா ஓடுவாளுங்க. இன்னும் கொம்பனா காணும்டா, கொம்பனா காணும்டா தான் டைனோஸே. இங்கே காலையிலேருந்து நம்ம பசங்க ஒரு போட்டு கூட மேயலைங்க. இனிமேல் தான் மேய போகிறது மேட்சை. மணி கரெக்டாக மூன்றரை. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மேயிறது. அதுக்கு தான் இங்கே டெல்த்துக்கு வந்திருக்கேன். இங்கிட்டாவது கொஞ்சம் கொலை கொம்பை கொடி கிடிய பசியில் ஏதாவது பிச்சு போடுவாங்க. எனக்கு சிக்கிறத கடிக்கணும், இல்லாட்டினா நீ பட்டினியில் அரை பட்டினி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி தசை தசைக்கு போயிட்டாங்க. என்னங்க இங்கேயே காஞ்சி கருவாடா போச்சு. இந்த இப்போ தாங்க நல்லா இருந்தா கொக்கரவழி கொலை பூ பூத்து பாருங்க எப்படி அழகாக இருக்கா. இதை மூக்குத்தி கொலாண்டுவாங்க, பூ கொலாண்டுவாங்க, வேற லெவல். இதை நல்லா பூவை பூவை கடிச்சிக்கிட்டு பசங்க நல்லா இனிமேல் இதைத்தான் திம்பாங்க. இந்த பக்கம் இந்த நல்லா பார்த்தீங்களா, இந்த நெல்லை நம்ம அப்போ பார்க்கும்போது லைட்டாக பறிச்சுக்கிடுச்சு. ஒரு பக்கம் பறிஞ்சிருக்கு, ஒரு பக்கம் பச்சையாக இருக்க பார்த்தியா கூட. ஏன்னா கொஞ்சம் மாற்றி லேட்டாக ஒரு வாரம் முன்ன பின்ன நட்டாங்க. அதனால் பாரு சிலதை பாதி அறுத்துட்டு பாதி அறுக்காமல் போட போகிறாங்க. இந்த விட்டா அப்படித்தான். ஏன்னா இரு சீராக கிடக்கு, பாதி பாதியாக நட்டாங்க. இந்த எனக்கு தெரிஞ்சு இது நல்லா காஞ்சிருக்குங்க. நம்ம இந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் தான் நம்ம டார்கெட். பாபி என்ன பாபி, போ பாபி போ பாபி, எல்லாம் திண்டுக்கிட்டாங்க, போ பாபி, ஓடு ஓடு ஓடு. பார்த்தீங்களா கிட்ட காட்டுற மாதிரி நல்லா பறிஞ்சு விளைஞ்சிருச்சுங்க. எப்படி விளைஞ்சு நல்லா காய போட்டாங்க. ஏன்னா இது முன்னே இருக்க போகிறாங்க. நம்ம அந்த பக்கம் நின்றுருந்தோமோ அதெல்லாம் இப்படி பச்சையாக இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, நல்லா மாற்றி மாற்றி அறுப்பாங்க. இந்த பக்கம் இன்றைக்கி அறுத்தது இந்த அறுத்து போட்டிருக்காங்களா, எல்லாம் அக்ஷயா தாங்க. இவ்வளோ தான் ஹைட்டு வளரும். இதுக்கு மேலே வளரும், வளர்ந்தா ரொம்ப சாஞ்சு போகுங்க. அதனால் பாதியிலே தண்ணியை நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா ஹைட்டு ரொம்ப வளர்ந்துச்சுன்னா காற்றடிக்க காற்றடிக்க அப்படியே சாஞ்சு வெட்டியாக போகும். எனக்கு தெரிஞ்சு இந்த பக்குவத்தில் அறுத்துட்டா நல்லது. இதுலேயும் கொஞ்சம் ஒரு வாரம் காஞ்சாலே சூப்பராக இருக்கும். பாருங்க ஒரே மஞ்சள் மஞ்சள் பூவாக பூத்து பூத்து நல்லா பூ பூத்துருச்சுங்க. நல்லா திங்கிற ஸ்டேஜ் இதான். இதுக்கு மேலே ரொம்ப வாடி போய் அவ்வளோ ஊந்து போகும். இதே தை மாதம்தான், இதே இடம்தான், இதுக்குள்ளே தாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம். அப்போ நம்ம பலூன் வந்து எப்படி சொல்ல, தலையத்து லெவலில் நம்ம எப்படி ஜூலி மாதிரி இருக்காங்க, அந்த லெவலில் இருக்கா. மேய்ச்சல் கூட்டு வரேன். ஒரு எட்டு குட்டி தான் இருக்குது, ஏழு எட்டு தான் இருப்பாங்க. இதுக்குள்ளே வர்றேன், உள்ளே மானு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது மானு இருபதுமே கொம்பு வச்ச மானாக இருக்குது. அதில் ரெண்டு மூணு தான் பெண் மானு, மீதியெல்லாம் ஆண் மானு. முத்து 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 முத்துன்னு ஓடிச்சா அந்த பூக்குலை கடிச்சிக்கிட்டே போனாங்க. அப்போ இதெல்லாம் சின்ன கொலை அப்போ இருந்துச்சுங்க, என் ஹைட்டு அளவு பூக்குலை இந்த கொலை அந்த அளவு இருந்துச்சுங்க. நான் அதுக்குள்ளே விட்டு நம்பாட்டுக்கு மே எதுக்கு பத்தலை ரெண்டு பாட்டுக்கு முத்து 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 ஓடிச்சா. என்னென்னு பார்க்குறேன், எல்லாம் அப்படியே இவ்வளோ ஹைட்டு, செம்ம ஹைட்டுங்க. அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அப்போ ஒரு ஃபோன் வச்சு அப்பயே வீடியோ எடுத்தேன். ஆனால் அந்த வீடியோவில் வாய்ஸ் கேட்காது, வீடியோவே இது ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்போ ஓல்டு ஃபோனு, அதில் தான் பார்த்தேன். இதே இடம் தாங்க, இந்த இடம் தாங்க. இப்போ மாறிடுச்சு, எவ்வளோ மாறி போச்சு. பாருங்க, எவ்வளோ பெரிய காய், என் காய் பழமாக மாறிடுச்சு. நம்ம கொம்பை டைனோசரஸு ஸ்கைஃபாலாம் விட்டால் தும்பா, சின்ன வயசு தும்பா. இவ்வளோ கொடு, யாருக்கா வந்தால் கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் நம்ம தெம்பா அமைக்கலாம். ஏன்னா எங்கிட்ட நல்லா எடுத்துட்டாங்களா, சும்மா இதுக்குள்ளே முழுக்குள்ளே விட்டு அங்கிட்ட விடலாம். நமக்கு பின்னாடி மட்டும் போடக்கூடாது. இன்னும் அங்கிட்ட ரவுண்டு விடலாம். இன்னும் எங்கிட்டு மேய் நல்லா மேய் வாங்கி நல்லா வசந்த காலம் ஆயிடுச்சு. ரெண்டு மச்சானும் மச்சானும் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஓடிட்டாங்க நம்ம வெள்ளை மட்டை டூ. ஏன்னா பால் பால்னு ஏங்குறான் இவன். அப்படி இல்லை, இவன் பரவாயில்லைங்க, அந்த பாலை மறந்துட்டான். என்றைக்குமே இந்த பால் மப்பு இருக்கிற நீங்கள் என்றைக்கு திருந்த மாட்டாங்க. இந்த இருக்கும் இருக்க இது ஃபுல்லாக நைட்டாக அறுத்தது, நைட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏக்கர் தான் அறுத்துருக்காங்க. இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏக்கர்கிட்ட அறுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் அறுத்துக்கிருக்காங்க போல். எல்லாம் நீட்டாக இருக்குது, அப்படியே ஃப்ரெஷ்ஷான வைக்கல். நல்லா அப்படியே ரேட்டு போட்டு எவ்வளோ ரேட்டுன்னு தெரில. ஒரு குண்டு எவ்வளோன்னு சொல்லுவாங்க இந்த இருக்குல்ல, இந்த ஒரு குண்டு, இந்த ஒரு குண்டு எவ்வளோன்னு சொல்லி மொத்தமாக ரேட்டு பேசி அப்படியே போடுவாங்க. நல்லா இதாங்க சூப்பராக வைக்கல். அப்படியே சுருட்டு கட்டு போட்டு அப்படியே என்ன வந்து வெளியிலேருந்து ஆட்கள் வாங்க போயிடுவாங்க. மோனிகா கோகோ உள்ளே யாரும் உள்ளே இறங்கிறத வைக்க கட்டுற வரைக்கும் இந்த ஓரத்துலேயே மேய்ங்க. வைக்க கட்டினபடி நல்லா வரப்பில் சூப்பர் புல் இருக்குது. நல்லா கிடமாட கணக்காக திம்பாங்க பையன் உள்ளைங்க. இந்த வைக்கக்குள்ளே நல்லா ஸ்னேக் பாபு படுத்து கிடந்துருக்குங்க கண கணண்டு. நடந்து வரேன் சுவாங்கின்னு போகுது. இந்த அப்படி தட்டிக்கிட்டே இருந்தேன். நல்லா வேலை இப்படி தட்டினாலும் அந்த வைப்ரேட்டில் எங்கிட்ட உஷாராக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் சும்மா இருக்கும்போது. இந்த இதுக்குள்ளே தான் அங்கே உள்ளே ஓடி போச்சு. எதுக்கு வம்பு, நம்ம இப்படி போயிடுவோம், அது அப்படி போட்டு நம்ம இப்படி போயிடுவோம். இந்த முடி இங்கே இங்கே பாரு இருக்கா தின்றா, அப்படி திண்டு பழகுடா. ஆ நல்லா தான் கிட்ட விஷத்தை கொடுக்க நினச்சேன். நீ பாட்டுங்களா அம்மா அங்கே போயிட்டாளா? போடா, அவனை பிடிச்சிக்கிறேன், யாரோ ஒருத்தன் பிடிச்சிக்க. பழுனே என்ன நெல்லு தெரியா? ஏ யாத்தே பார்த்தா கத்த போகிறாங்க. ஏ ஏ பழுனே உள்ள ஓடு உள்ள ஓடு ஓடு. ஈஸ் குட்டி என்ன பண்ணுறீங்க? கொக்கரவழியில் சாப்பிட்றீங்களா? நல்லா பச்சை தண்ணியாக இருங்க. அந்த ஓரத்தில் எப்படி பச்சை பசேன்னு பச்சையாக இருக்குது. நல்லா இதாங்க, நல்லா எனக்கு தெரிஞ்சு ச கடிக்கிறப்ப தான் சூப்பராக பச்சை நல்லா கடிச்சிக்க. நீ மட்டும் வேறு எவரும் வந்தாங்கன்னா அப்படி தான் கடிச்சிருவாங்க. நேற்று ஓட பக்கம் இந்த கொடியை பிரித்து மேய்ஞ்சாங்க. இன்றைக்கி ஒருத்தன் கூட மோந்து பார்க்க மாட்டேன் இந்த கொடியை. ஏன்னா இந்த கொடியா நல்லா புல்லாக வகை வகையாக இருக்கா, எதுக்கு இது மனுஷன் திம்மானாத, அதனால் இதை தூக்கி போட்டாங்க. ஒருத்தர் கூட நானும் கொடுத்து கொடுத்து பார்த்தேன், எவனும் வரல. அது மாதிரி எல்லாம் ஒரு நல்லா தான் ஒரு பச்சை தண்ணியாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கும் அப்படியே பூ பூத்து சூரியகாந்தி பூ கணக்காக இருக்கா, குட்டி குட்டியாக எப்படி குட்டியாக வேறு லெவலு. அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏ ஒயிட்டு, நீ வந்த நேரம் இன்றைக்கி வயக்காட்டில் நல்லா மேட்சாக இருக்குடா. நல்ல நேரம்டா நீ வந்த நேரம். என்ன பைபிள் வீட்டில் எடுத்து எடுத்துருக்கலாம்.
கேட்டே நீ வான்னு வர்றேன் வர்றேன்ட நீ பாரு. ஆனால் இப்போ தான் பால் கொஞ்சம் கொடுத்தா பரவாயில்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுற நிழல்ல அங்கே வந்து தூங்குடா. நம்ம பழுன்னு இருக்கால இவன் நல்லா நல்லதும்பா. ஆனால் ஒரு மூட்டை அரிசியை பக்கத்தில் வச்சா திங்க தெரியாது. நூறு என்னாச்சே சளி பிடிக்குது. எங்கே எல்லாத்துக்கும் என்னடா துத்திக்குள்ளே இருந்தாலும் தும்பிக்கிட்டே இருக்காங்க எப்போ பாரு எல்லாரும். பயவுள்ள நெல்லுன்னா அந்த லாபம் அங்கே உள்ளே விட்டா நல்ல நெல் நிறையா கிடக்கு, அதனால் தும்பா. ஆனால் அரிசியை ஒரு போட்டு திங்க மாட்டான். ஏய் ஏ கரடி என்ன பண்ணுற? கரடி உனக்கேற்ற வேட்டை கரடி, நல்லா கடிச்சிக்க. சூப்பர் ஏரியா, நல்லா இன்னைக்கு புகுந்து கட்டிக்க. நீசா இதில் விசா வாங்க முள்ள இறங்காத நீசா, மேலே ஏறு நீசா, ஏறு ஏறு ஏறு. என்ன நொன்ற கால் எது வலிக்குது அப்படியே பரவாயில்ல, வகுத்த ஃபுல் பண்ணிட்டீங்க. என்னடா உனக்கு என்னடா? ஏன் ஆத்த உங்கள் அம்மா காணமாடா? ஏ ஆத்த போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுப்பா. ஆ அம்மா காணமா? ஏ ஆத்தே சரி வா, நாளைக்கு லீவ் கொடுத்துருமா? லீவு இருக்கியா? இந்த கத்தியே தவிக்கிறேன்டா. இந்த பழத்தை காயை நம்ம இதுக்கே கொடுத்துருவோம், டைனோஸ் கொடுத்துருவோம். டைனோஸ் உனக்கு தான் கரெக்டு. கருக்கு கருக்கு கடிப்பா கட்டி. ஆ அப்படி கடி உள்ள. யாத்தே சின்ன வளர்ச்சி பார்த்துட்டாலே அவள் தின்னுட்டே இரு, அவளுக்கு கொடுக்குறேன். அவள் பல்லு இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். அடிச்சு உள்ள பெரிய காய் வாய் உள்ள கடிச்சா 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 எப்படி ஆளு நல்லா தின்று தின்று கிட்ட கட்டினா இன்னும் பல்லு இருக்குங்க. பல்லு அதெல்லாம் தேவையில்லை. இதில் பா காயை பார்த்தா இந்த காயை கொடுத்து கடிக்க விட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் பல்லு எப்படி நல்லா என்ன இருக்காண்டு. தேயாம சரி கருக்கு கருன்னு கடிச்சிட்டா பரவாயில்ல. எங்கிட்டோ எவ்வளோ தூரம் அலைச்சலை பார்க்காம பசங்களை வயக்காடு பக்கம் பற்றி வந்தது கொஞ்சம் நல்லா வயிறாரா மேய்ஞ்சிட்டாங்க. ஆடு வயிறு நம்புறதை பார்த்தா நமக்கே வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்கும். அப்படி இருந்து நம்மளும் சாப்பிடாம இருக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம பாடி தாங்காது. ஏன்னா அன்றைக்கி நடந்த சம்பவம் அப்படி. அது என்ன சம்பவம்னு கேட்குறீங்கன்னா, நம்ம சின்ன வளர்ச்சி ஆத்தாரி ஆத்தா கிட்டத்தட்ட பண்டைய காலிலேருந்து ரெண்டரை வரைக்கும் ஒன்றா ஒன்றா என்ன ஓட்டம் அது. அவ ஒன்றாலும் சரி அவ கூட ஒரு பத்து பேர் சேர்த்து கூட்டு ஒன்றா வின்னர் படம் கணக்கா ரொம்ப அலைய விட்டா அன்னைக்கு. இந்த வீடியோவை வழங்குவோர் நம்ம சின்ன வளர்ச்சி தான் இன்னைக்கு. அதனால நான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். நான் மூட்டை மடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால இந்த வீடியோவை பிடிச்சிருங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்களும் லைக்காக போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திக்குவா. பொரட்டா நண்பர்களே, வா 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 முடிய ரெட்டை சொல்லி நீ தான் கடைசி.